புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட சிறுமியின் உடலுக்கு அஞ்சலி செலுத்த வந்த ஆளுநர் தமிழிசைக்கு அங்கு எதிர்ப்பு வலுத்திருக்கிறது. அஞ்சலி செலுத்த வந்த ஆளுநர் தமிழிசையை தடுத்த பொதுமக்கள் போலீசாரிடையே தள்ளுமுள்ளுவும் ஏற்பட்டிருக்கிறது. ஆளுநர் தமிழிசைக்கு எதிராக வெளியேறு வெளியேறு என பொதுமக்கள் முழக்கமிட்டதால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. பொதுமக்களுக்கு எதிர்ப்புக்கிடையே சோலை நகரில் வைக்கப்பட்டுள்ள சிறுமியின் உடலுக்கு ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அஞ்சலி செலுத்தினார். புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட சிறுமியின் உடலுக்கு அஞ்சலி செலுத்த வந்த ஆளுநர் தமிழிசைக்கு எதிராக தற்போது அங்கு எதிர்ப்பு வலுத்திருக்கிறது. விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் மகாராஜ பாண்டி. மகாராஜ பாண்டி, விவரங்களை பதிவு செய்யுங்க.
நிச்சயமாக புதுச்சேரியில் கடந்த இரண்டாம் தேதி மாயமான ஒன்பது வயது சிறுமியின் உடல் பிரேத பரிசோதனைக்கு பிறகு இன்று மாலை ஜிப்மர் மருத்துவமனையில் இருந்து அவரது வீடான சோலைநகருக்கு கொண்டு வரப்பட்டது. சோலைநகரில் வீட்டில் அவரது வாசல் முன்பு வீட்டு வாசல் முன்பு சிறுமியின் உடல் வந்து அஞ்சலிக்கு வைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள், இளைஞர்கள், பெண்கள், கல்லூரி மாணவர்கள், மாணவிகள், சமூக ஆர்வலர்கள், அரசியல் பிரமுகர்கள் என அனைத்து அனைத்து தரப்பினரும் சிறுமிக்கு மலர் வளையம் வைத்து கண்ணீர் மலங்க அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். இந்த நிலையில்தான் புதுச்சேரி ஆளுநர் தமிழிசை மாணவிக்கு அஞ்சலி செலுத்துவதற்கு வந்தார். அப்போது அங்கு திரண்டிருந்த மாணவிகள், பெண்கள், இளைஞர்கள் என அனைத்து தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவித்து தமிழிசையே வெளியேறு வெளியேறு, புதுச்சேரியில போதைப் பொருள் தட்டுப்பாடு அதிகமாக, போதைப் பொருள் பழக்கம் அதிகமாக இருக்கிறது, தட்டு தங்கு தடையின்றி போதைப் பொருள் கிடைக்கிறது, இதற்கு காரணமே நீங்க தான், நீங்கள் தடை செய்யவில்லை, அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து எப்படி வந்து இங்கு இங்கு நீங்கள் வந்து அஞ்சலி செலுத்த வரலாம், வெளியேறு வெளியேறு என்று ஒரு கோரிக்கையை முன்வைத்தார்கள். இதனால் நூற்றுக்கணக்கான போலீசார்கள் குவிக்கப்பட்டு கூட்டத்தை கட்டுப்படுத்தி ஒரு வழியாக சிறுமியின் உடலுக்கு ஆளுநர் தமிழிசை அஞ்சலி செலுத்தினார். அஞ்சலி செலுத்திவிட்டு வெளிவரும் போது அவரது கார் முன்பு சுமார் நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் மறியலில் அமர்ந்து ஆளுநர் தமிழிசையை வெளியேற்ற விடாமல் எங்களுக்கு, அதாவது புதுச்சேரியில வந்து போதைப் பொருள் வந்து விற்பனை செய்யக்கூடாது, போதைப் பொருளை தடை செய்ய வேண்டும், இனிமேல் இது போன்ற ஒரு சம்பவம் நடக்கக்கூடாது, இது போன்ற சம்பவத்துக்கு அரசாங்க தரப்பிலிருந்து இதுவரைக்கும் சரியான நடவடிக்கைகள் வந்து அரசாங்கம் சார்பில் வெளியிடவில்லை, எனவே வந்து இதுக்கு நீங்க தான் காரணம், எனவே நீங்க வெளியேறக்கூடாது என்று கூறி தற்போது அவர்கள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வராங்க. போலீசார் அவர்களை வலுக்கட்டாயமாக அற்புற சம்பவ இடத்திலிருந்து அப்புறப்படுத்தி ஆளுநருடைய காரை வழி அனுப்பி வராங்க. அந்த நேரடி காட்சிகள் தான் நீங்க பார்க்கலாம். இந்த இடமே ஆளுநர் தமிழிசைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அனைத்து தரப்பு மக்களும் போராட்டத்தில் ஈடுபட்டிருப்பதால் இந்த பகுதியே ஒரு போராட்ட களமும் ஒரு அதிர்ச்சியான ஒரு பரபரப்பு தான் நிலவி வருகிறது. அந்த நேரடி காட்சிகளை நீங்க பார்த்து கொண்டிருக்கீங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.